நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே மனிதர்களுடைய உடல் நிலைமையும் மனநிலைமையும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் நமக்கு முன்னால் வந்த சமூகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தகைய மனதையும் உடலையும் கொடுத்திருந்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களில் முதல் மனிதராக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டவர்கள் நபியுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். 1000 ஆண்டுகளை அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயுள் காலமாக கொடுத்து அவர்களை 60 அடி மனிதராக இந்த உலகத்தில் அல்லாஹ் இறக்கி மிகவும் வலிமையானவர்களாகவும் மன தைரியம் மிக்கவர்களாகவும் இந்த உலகத்திலே தன்னந்தனிமையிலே 40 ஆண்டுகளை கழித்தார்கள் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களை தொட்டு அடுத்தடுத்து வந்த நபிமார்களுக்கும் அதே உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் அதே சோதனைகளையும் அல்லாஹ் கொடுத்தான். எல்லாரும் அதை தாங்கிக் கொண்டார்கள். குறிப்பாக சொல்ல போக வேண்டும் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலே ஏராளமான துன்பங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த துன்பத்தோடு சேர்த்து உடல் ஆரோக்கியமும் மன தைரியமும் உறுதியான ஈமானும் அந்த நபிமார்கள்ட்ட, ரசூல்மார்கள்ட்ட, அந்த காலத்துல வாழ்ந்த உம்மத்துகள்கிட்ட இருந்ததின் காரணமாக அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்தாலும் அதை மிக இலகுவாக தாண்டி செல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அந்த காலப்போக்கில் என்ன ஆயிருச்சு? இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியாக அனுப்பினான். 60 அடியாக இருந்த மனிதரை 6 அடியாக மாற்றினான். 1000 ஆண்டுகள் கொடுக்கப்பட்ட ஆயுள் காலங்களை 60 ஆண்டுகளாக அல்லாஹ் மாற்றினான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த மன தைரியமும் உடல் ஆரோக்கியமும் இறுதியாக அனுப்பப்பட்ட இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறைத்து விட்டான். இதன் காரணமா என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு உடல்லையும் நம்மள்ட்ட தெம்பு இல்லை, மனசுலையும் தெம்பு இல்லை. சின்னதா ஒரு நோய் வந்தா உடனே படுத்துடுறோம், உடனே பெரிய பெரிய மருத்துவமனைகளை தேடுகின்றோம், உடனடியாக அதற்கு பெரிய சிகிச்சையை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஓடத் தொடங்கிவிட்டோம். நாம் ஆண்டு காலங்கள் முழுக்க சம்பாதித்த பணங்களை எல்லாம் ஒரு நிமிடத்துல மருத்துவமனையில கொண்டு போய் கொடுப்பதற்கு நம்ம தயாராயிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வெளிநாடுகள்ல இருந்து இரவும் பகலுமாக பசியும் பட்டினியுமாக இருந்து வாயை கட்டி வைத்த கட்டி எதையாவது சேர்த்து எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறி வந்துடணும்னு நினைச்சு பணம் வச்சிருப்பான். ஊருக்கு வந்ததோட டக்குன்னு ஒரு சின்ன மஞ்ச கமலை தான் வரும், சின்ன ஒரு காய்ச்சல் தான் வரும். அந்த காய்ச்சலுக்கு நம்ம அளிக்கக்கூடிய செலவு 3 லட்சம் 4 லட்சம் சம்பாரிச்ச எல்லா காசையும் விட்டுறோம். உடலாலும் இன்னைக்கு பலகீனம், பொருளாதாரத்தாலும் பலகீனம். குறிப்பா சொல்ல போகணும்னு சொன்னா இன்னைக்கு மன ரீதியாக ரொம்ப பலகீனம் அடைந்தவர்களாக இந்த உம்மத்து இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா?
கணவன் மனைவிக்குள்ள சண்டைனா உடனே தற்கொலை. பரீட்சையில மார்க் ரொம்ப கம்மியாயிருச்சுன்னா உடனே தற்கொலை. என் நண்பன் என்கிட்ட சரியா பேசலன்னு சொன்னா உடனே தற்கொலை. தான் ஆசைப்பட்ட ஒரு மொபைல் போனை வாங்க முடியலன்னு சொன்னா உடனே தற்கொலை. தான் ஆசைப்பட்ட ஒரு வாகனத்தை வாங்க முடியலன்னா உடனே தற்கொலை. தான் ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் முடிக்க முடியலன்னா உடனே தற்கொலை. இன்றைக்கு மனதைரியம் சுத்தமாக இல்லாமல் போயிருச்சு. இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைக்குள்ளாக்கப்பட்ட வாழ்க்கை தான். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் இல்லையா, தபாரக்கல்லதி கலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் யார் தெரியுமா? அல்லாஹ் எத்தகையவன் தெரியுமா? அவன்தான் உங்களுக்கு ஆயுளையும் படைத்தான், மரணத்தையும் படைத்தான். இந்த இரண்டுக்கு மத்தியில் ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு வைத்தான். ஏன் வச்சோம்? சந்தோஷமா வாழவா? நிம்மதியாக வாழவா? ஆசைப்பட்டதை எல்லாம் கிடைச்சி எல்லாத்தையும் அனுபவிச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து நீ மௌத்தா போறதுக்கா? இல்ல. இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு எதற்கு தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்கள யாரு நல்ல அமல்கள் செய்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கு தான் இந்த உலக வாழ்க்கையே வச்சேன். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க, நல்ல அமல்கள் செய்வதை அல்லாஹ் எப்படி பார்ப்பான்? இமாம்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள், ஒரு மனிதன் இன்பகரமான நேரத்தில் என்ன நல்ல அமலை செய்யறான், இன்பத்துல எப்படி இருக்கிறான், இன்பத்துல ரொம்ப மூழ்கி போய் என்ன மறந்து இந்த இஸ்லாமியனுடைய கட்டளைகளை எல்லாம் மறந்து ரொம்ப சந்தோஷத்துல அல்லாஹ் ரசூல் வழியை விட்டு வெளியே போயிடுறானா, இன்பத்துல நல்லதை செய்யறானா, இன்பத்துல நல்ல அமலை செய்யறானான்னு அல்லாஹ் பார்க்கிறான். இன்னும் சொல்வார்கள், துன்பத்துல என்ன நல்ல அமலை செய்யறான். மனுஷனுக்கு ரெண்டுமே ரொம்ப ஆபத்து தான். உச்சகட்ட இன்பத்துல இருந்தாலும் அல்லாஹ்வை மறந்துடுவான், உச்சகட்டமான சோகத்துல இருந்தாலும் அல்லாஹ்வை மறந்துடுறோம் இல்லையா? ரொம்ப இன்பத்துல இருந்தா பள்ளியாச பக்கமே வரமாட்டான். வியாபாரம் நல்ல முறையில போய்கிட்டே இருக்கும், வாங்கல் குடுக்கல் வாங்கல் கரெக்டா நேரம் கரெக்டா போயிருந்துச்சு, வரவே முடியல. என்னைக்காவது ஒரு நாள் பிசினஸ் கொஞ்சம் டவுன் ஆகும்போது பள்ளியாசல் வருவோம். அதுவே ரொம்ப டவுன் ஆயிருச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம், நாலு பேர்ட்ட பதில் சொல்ல முடியாதுன்ட்டு இல்லையா? அப்ப அல்லாஹ் தான் சொல்லி காமிக்கிறான், இந்த உலக வாழ்க்கை நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப சுமூகமா ரொம்ப சாஃப்டா ஒரே ஆங்கில போய்கிட்டே இருக்காது. இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு அப் அண்ட் டவுன். சில நேரம் ஏறும், சில நேரம் இறங்கும், சில நேரம் சந்தோஷம், சில நேரம் துக்கம், சில நேரம் நல்ல உடல் ஆரோக்கியம், சில நேரம் நோய், சில நேரம் வியாபாரத்துல பெரிய லாபம், சில நேரத்துல ரொம்ப நஷ்டம், சில நேரங்கள்ல வாழ்க்கையில கணவன் மனைவியோடு ரொம்ப இன்பமா இருப்போம், சில நேரம் சண்டை போட்டு பிரிவோம், தாய் தந்தைக்கு மத்தியில பிள்ளைகளுக்கு மத்தியில ரொம்ப அன்பா இருப்போம், சில நேரம் சண்டை போட்டு பிரிஞ்சு போவோம். வாழ்க்கை என்னைக்குமே ஒரே மாதிரியே போவாது. அல்லாஹ் தான் சொல்றான், இந்த வாழ்க்கை ஒரு கரடு முரடான வாழ்க்கை. இந்த கரடு முரடான பாதையில நீ பயணிக்கக்கூடிய இன்பம் துன்பங்கள்ல நீ என்ன நல்ல அமல் செய்யறன்னு பாக்குறதுக்கு தான் இந்த உலக வாழ்க்கை. நீங்க பாருங்க, எடுத்ததுக்கெல்லாம் இடிஞ்சு போய் உக்காந்துடுறோம், தொட்டதுக்கெல்லாம் இடிஞ்சு போய் உட்காந்துடுறோம். சின்ன சின்ன பிரச்சனை நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுன்னு சொன்னா எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வருதான்னு சொல்லி உடனே மூட் அவுட் ஆயிடுறோம். உடனே என்ன செஞ்சிடறோம், என்னால முடியல, இதுக்கு மேல எப்படி இதை சமாளிக்க போறேன்னு தெரியல, உடனே டிப்ரெஷன்.
புது புது நோய்கள் இன்னைக்கு என்ன செய்யுது மனிதனுடைய உடம்புல உருவாகுது. டிப்ரெஷன் ஒரு நோய் இருந்திருக்கா? எனக்கு டிப்ரெஷன்னா என்னங்கன்ட்டு ஒரு ஆள் நான் கேட்கும்போது டிப்ரெஷன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சு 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 அதுலேயே பைத்தியமா போறதுதான் டிப்ரெஷன். சரி, பெருசா யோசிக்கிறதுக்கு ரொம்ப ஏதாவது இருக்கும் போல அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா ஒரு ஆளுக்கு பயங்கரமான டிப்ரெஷனா, ரொம்ப கவலையா, என்னடான்னு பார்த்தா என் ஃப்ரெண்டுக்காண்டி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சேன், அதுக்கு அவர் ரிப்ளை பண்ணல. எதுக்கு டிப்ரெஷன் ஆகுறான்? ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு ரிப்ளை வரலன்னா ஒரு டிப்ரெஷன், பேஸ்புக்ல ஒரு போட்டோ போட்டா அதுக்கு ஒரு டிப்ரெஷன், உம்மா ஏதாவது சொல்லிட்டா அதுக்கு ஒரு டிப்ரெஷன். இப்படி வாழ்க்கைய மொத்தத்தையும் கவலைக்கே என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம இன்னைக்கு உள்ளாக்கிக்கிட்டு இருக்கோம். எதையும் எதிர்த்து தாண்டி போறதுக்கான மனதைரியம் இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லாம போயிருச்சு. நபிமார்களுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல ஒரு திருமணம் முடிக்கிறாங்க. அந்த திருமணத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. ரொம்ப காலமாச்சு, குழந்தைக்காக ஏங்கி தவிச்சாங்க. சரி, ரெண்டாவது ஒரு திருமணம் முடிப்போம்ட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு திருமணம் முடிச்சாங்க. அந்த திருமணத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை டக்குன்னு தங்கல. ரொம்ப காலங்கள் ஆகுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வயசாகிட்டே போகுது. அவங்களுடைய மனைவிக்கு ரொம்ப வயசாகி போயிருச்சு. இறுதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வாழ்க்கையில நம்ம ரொம்ப வருஷங்களா ஏங்கி தவிச்ச ஒரு விஷயம் நம்மள்ட்ட கிடைக்கும் போது சந்தோஷத்தினுடைய உச்சகட்டத்துல இருப்போம் இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மாதிரி சந்தோஷத்துடைய உச்சகட்டத்துல இருக்கிறாங்க. அந்த குழந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கண்ணு முன்னாடி விளையாடுது, ஓடுது, ஆடுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து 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 இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வளர்க்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியோடு, ரொம்ப ஆனந்தத்தோடு ஒவ்வொரு இரவும் பகலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆனந்தத்திலே கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி என் வாழ்க்கை இப்படியே போகணும் யா அல்லாஹ், என் மகனை பார்த்துக்கிட்டே போகணும் யா அல்லாஹ், நல்ல முறையில போய்கிட்டே இருக்கணும். பிள்ளைக்கு ஓரளவு விவரம் தெரிஞ்சிருச்சு. பொதுவாகவே ஆம்பளை பிள்ளைக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சுட்டுன்னு சொன்னா வாப்பா உமாவும் ஆம்பளை பிள்ளை மேலேயே முழுக்க நம்பிக்கை வச்சிருவாங்க. என் மகன் என்ன பார்த்துப்பான், நடக்க இல்லையா? என் மகன் என்ன பார்த்துப்பான், என் கடனை என் மகன் அடைச்சிருவான், கூட பிறந்த அக்கா தங்கச்சி அவன் பார்த்துப்பான், முழு பொறுப்பையும் அவனுக்கு என்ன செஞ்சிருவாமோ சாட்டிடுவோம். அந்த மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு 7 வயசு வந்துருச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப சந்தோஷம். என் மகனை அல்லாஹ் நபியாக அனுப்பிடுவான், என் மகனும் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு நபியாக வந்து மக்களுக்கு மத்தியில பிரச்சாரம் செய்வான். கனவு கோட்டையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிக்கிட்டே போறாங்க. அப்பதான் அல்லாஹ் ஒரு ட்விஸ்ட வச்சான். திடீர்னு ஒரு கனவு. என்ன கனவு? புள்ளைய மல்லாக்க போட்டு அறுக்கிற மாதிரி ஒரு கனவு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூக்கத்துல எஞ்சி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் படுத்தாங்க. மறுநாளும் அதே கனவு, அப்பமும் அதே அவுது பில்லா, மூணாவது நாளும் அதே கனவு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முடிவுக்கு வராங்க.
அல்லாஹ் எனக்கு தராம சோதிச்சான். இத்தனை ஆண்டு காலமாக நான் அழுது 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 அல்லாஹ்ட்ட கேட்டேன், எனக்கு தரவே இல்லை. வயசோ ரொம்ப முதிர்ந்து போச்சு, தராம சோதிச்சான். சரி கொடுத்துட்டானேன்னு சந்தோஷமா என் வாழ்க்கையில ரொம்ப உற்சாகமா ரொம்ப தைரியமா என் வாழ்க்கையை நான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அல்லாஹ் எனக்கு எடுத்து சோதிக்க போறான். இப்ராஹிம் ஒரு முடிவுக்கு வராங்க. தன் மனசை தைரியப்படுத்துறாங்க, தன்னுடைய மனசை பக்குவப்படுத்திக்கிறாங்க. கொடுத்ததும் அவன் தான், எடுக்க போறதும் அவன் தான், எடுத்தாலும் அல்லாஹ் பரவாயில்லன்னு சொல்லி 7 வயது பாலகன்ட்ட போய் தான் கண்ட கனவை சொல்லி அவங்க மகனை அறுக்கிறதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முற்படுறாங்க. யாருடைய வாழ்க்கையில கஷ்டம் இல்லை? யாருடைய வாழ்க்கையில சோகம் இல்ல? சோகத்தை நினைச்சு இடிஞ்சு உட்கார்ந்துட்டேன்னு சொன்னா, இருக்கிற காலங்களை முழுக்க இப்படியே கழிச்சுட்டேன்னு சொன்னா நம்மளுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியில் இருக்கும். அந்த கேள்விக்கு வயது தாண்டியதற்கு பிறகு நம்மளால பதில் சொல்லவே முடியாது. இழந்த வாழ்க்கை இழந்ததுதான். நீங்க நம்ம நிறைய பேர்ட்ட அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்காக பள்ளி தொடர்புகளை அப்படி நிறைய பேர் துண்டிச்சுட்டு போனா நம்ம பார்த்திருக்கிறோம். வியாபாரம் சரியில்லை, என்ன தொழுது என்ன பிரயோஜனம்? நீ நிறைய பேர்ட்ட அந்த ஒரு இது இருக்கு. நல்லா தொழுகிறேன், எல்லாம் செய்யறேன், எனக்கு மட்டும் அல்லாஹ் சோதனை, நான் யாருக்குமே கெட்டது நினைச்சதில்லை, ஒரு சின்ன எறும்புக்கு கூட நான் போக நினைச்சதில்லை, சொல்றேமா இல்லையா? ஆனா என் வாழ்க்கையில மட்டும் அல்லாஹ் எல்லா கஷ்டத்தையும் தாரானே, நம்மளாம் இதான் சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்ம ரொம்ப நல்லவங்களா? நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹ் விட நம்ம ரொம்ப நல்லவங்களா? இல்லையே. இந்த உலகத்தில் பிறக்கும் போதே டிப்ரெஷனோட சோகத்தோடு பிறந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போதே தந்தை இல்லை. பிறந்ததற்கு பிறகு தாய்ப்பால் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? தன்னுடைய தாயினுடைய மார்பகத்துல பால் குடிக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் கொடுத்து வைக்காத ஒரு பாக்கியம். நீங்க நிறைய பேருக்கு பால் டப்பா தான், நிறைய பேர் தின்ன நம்பிதான் நீங்க பிள்ளைய பெற்றுக்கிறாங்க இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாயாருக்கு பால் சுரக்கவில்லை. பிறந்த பருவத்திலேயே தன்னுடைய தாயினுடைய முகத்தை பார்க்காமல் ஹலீமத்து சாதியா என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு தாயினிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடித்து வளர்ந்தார்கள். அங்கேயே தன்னுடைய விளையாட்டு பருவங்களை கழித்தார்கள். 6 வயதாகிறது, மக்காவிற்கு வந்து தன்னுடைய தாயை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை வருகிறது. 6 வயதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட சோகம், வந்து பார்த்தா உம்மா இல்ல. எவ்வளவு பெரிய டிப்ரெஷன்ல இருந்திருப்பாங்க, எவ்வளவு பெரிய ஒரு சோகத்துல இருந்திருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையெல்லாம் கடந்தார்கள். கொஞ்ச காலங்கள் தங்களுடைய சின்னாப்பாவுடைய பொறுப்புல வாழ்ந்துகிட்டே வராங்க, முப்பாட்டனாருடைய பொறுப்புல வாழ்ந்துகிட்டே வராங்க. ஓரளவுக்கு விவரம் தெரியுது, இவங்க கையை பிடிச்சி இனிமே நம்ம மேல வந்துட வேண்டியதான்னு நினைச்சாங்க. யார் கைய? அவங்களுடைய முப்பாட்டனாருடைய கையை பிடிச்சி மேல வந்துடலாம்னு ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு அவங்களும் மூத்தா போயிடுறாங்க. வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அங்க கொடுத்துச்சு. யாரை இனி நம்ப முடியாது, இனி ரசூலுல்லாஹ்க்கு யாரும் ஆதரவு கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் பெருசுதான், ஆனா சொந்தக்காரங்கிறது அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையும் யாரும் உதவ மாட்டாங்க இல்லையா?
ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. அந்த சிறு வயதில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு மேய்ப்பதற்கு தயாரானார்கள். அதற்கு பிறகு கட்டிடங்களை கட்டுவதற்கு தயாரானார்கள். இறுதியாக வாலிப பருவத்தை அடைந்ததற்கு பிறகு ஹதீஜா நாயகியினுடைய வியாபார குழுவிலே சேர்ந்து மிகப்பெரிய வியாபாரியாக மாறினார்கள். இறுதியில 25 வயசுல 40 வயது பெண்ணை திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எவ்வளவு பெரிய டிப்ரெஷன். இன்னைக்கு நம்ம கல்யாணத்துல என்னெல்லாம் பார்க்கிறோம்? ரசூலா கல்யாணத்துல எதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் இன்னைக்கு கல்யாணத்துல பார்க்கிறோம். ரசூலா சொன்னாங்க, எவன் ஒருவன் அழகுக்காக திருமணம் முடிப்பானோ அவன் திருமணம் முடித்ததற்கு பிறகு அந்த பெண்ணை அல்லாஹ் கிழவியினுடைய தோற்றத்தில் மாற்றி விடுவான். அடுத்து சொன்னாங்க பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவன் பணத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கின்றானோ அவன் திருமணம் முடித்ததற்கு பிறகு அந்த குடும்பத்திலே இவனை பிச்செடுக்க வேண்டிய சூழ்நிலையில் அல்லாஹ் ஆக்கி விடுவான். இன்னைக்கு வரதட்சணை நிறைய பரவ ஆரம்பிச்சிருச்சு. இடையில ஒரு 10 வருஷ காலம் இல்லாம இருந்துச்சு இல்லையா? அடுத்து பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் குடும்பத்தை பார்த்து கல்யாணம் முடிக்கின்றானோ அந்த குடும்பத்திலே அல்லாஹ் இவனை அடிமையாக்கி விடுவான். யார் தீனை பார்த்து கல்யாணம் முடிக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் இந்த நாளையும் கொடுத்துருவான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. இன்னைக்கு தீனை நம்ம பார்க்கறது இல்ல, வயசை பார்க்கிறோம், அழகை பார்க்கிறோம், குடும்பம் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம், புள்ள என்ன படிச்சிருக்குன்னு பார்க்கிறோம், மார்க்கப்பட்டு இருக்கா, தொழுகையாளியா இருக்கா, தீனுள்ள பிள்ளையா இருக்கான்னு பார்க்கறதே இல்ல. டிகிரி இருக்கணும், பின்னாடி டிகிரி இருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு இதான வாலிபர்களுடையது. இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைனாலும் டிப்ரெஷன். நான் ஆசைப்பட்டது என் வாழ்க்கையில என்னைக்குமே கிடைச்சதுல உடனே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருவோம். நான் என்னைக்குமே தனியா இருந்து பழகிட்டு என்ன செய்யறது, ஒவ்வொரு பாட்டையும் தூக்கி ஒவ்வொரு போட்டோவையும் தூக்கி ஸ்டேட்டஸ் வச்சு கீழே என்ன செய்யறது, சோகமா இருக்கிற மாதிரி சிம்பிள்ஸ் தான் என்ன செய்யறது போட்டு விடுறது. ரசூல்லா வாழ்க்கையை பாருங்க, மக்காவிலேயே ரசூல்லா மாதிரி யாருமே அழகு கிடையாது. மக்காவில இல்ல, உலகத்திலே யாருமே கிடையாது. ரசூல்லா மாதிரி வீரர் யாருமே கிடையாது. ரசூல்லா மாதிரி வாலிபர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு 40 வயது பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் கடந்தார்கள். காலங்கள் ஓடி சென்று கொண்டே இருக்கிறது. திடீரென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருவதற்கான ஒரு சூழ்நிலைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காமிக்கின்றான். நபி அவர்கள் தனிமையில இருக்கின்றார்கள். தனிமையில் இருந்து ஏகத்துவ பிரச்சாரத்திற்காக இறைவனிடத்திலிருந்து வகையை வாங்கிக் கொண்டு நேராக கீழே வருகின்றார்கள். ஹதீஜா நாயகியிடத்திலே சொல்கின்றார்கள். ஹதீஜா நாயகி மிகப்பெரிய செல்வ சீமாட்டி. மக்காவிலேயே டாப் 10 பிசினஸ் மேன்ல நம்பர் 1ல இருந்தவங்க யாரு? ஹதீஜா நாயகி. டாப் 10 பிசினஸ் மேன்ல நம்பர் 1 இருந்தாங்க. ஹதீஜா நாயகி சொன்னாங்க, ஹதீஜா நாயகி சொல்றாங்க, என் சொத்து முழுக்க உங்களுக்கு தான் யா ரசூலுல்லாஹ், நீங்க எது வேணாலும் செய்யுங்க யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு பின்னாடி நான் நிக்கிறேன் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வை வழி நடத்த தொடங்கக்கூடிய அந்த நேரத்துல ஹதீஜா நாயகி மூத்தா போயிடுறாங்க. எப்படி இருக்கும் வாழ்க்கை? சின்ன வயசுல இருந்தே சோகம் தான். பிறக்கும் போதே சோகம், 6 வயசுல சோகம், 13 வயசுல சோகம், 25 வயசுல சோகம், 40 வயசு ஹதீஜா நாயகி நம்பி ரசூலுல்லாஹ் கீழே இறங்குறாங்க. இறங்கி வீட்டுக்கு போயிட்டு வந்து பாக்குறாங்க, ஹதீஜா நாயகி மவுத்.
வாழ்க்கை எவ்வளவு பெரிய ஒரு கேள்விக்குறியா உட்கார்ந்து இருக்கும். அடுத்த கட்டம் நம்மளால நவர முடியுமா? நவர முடியுமா? தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது முழுக்க நம்பிக்கை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த அடியை எடுத்து கீழே வச்சாங்க. மக்கள் எறும்புகள் சார சாரையாக வருவதை போன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு வந்தார்கள். அத்தோடு நின்றுவிடவில்லையே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆண் குழந்தை இல்லையேன்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. 2 ஆண் குழந்தை பிறந்துச்சு. பிறந்த குழந்தை கொஞ்ச நாள்லயே மூத்தா போச்சுங்க. கொஞ்ச நாள்லயே. எவ்வளவு பெரிய டிப்ரெஷன். நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் சோகம் இருக்கும். சோகத்தை தயவு செஞ்சு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சு மட்டும் பகிர்ந்து விட்டுடாதீங்க. அந்த சோகத்துல இருந்து மீண்டு வருவதற்கான முயற்சி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். உங்களுடைய சோகத்தை அல்லாஹ்ட்ட முறையிடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் கற்றுத் தருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபிகள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இதா ஹஸபஹு அம்ருன், ரசூலுல்லாஹ்க்கு ஏதாவது ஒரு கவலை வந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு சோகம் வந்துருச்சுன்னா, இந்த சோகத்தை போய் நண்பர்கள்ட்டையோ மனைவிட்டையோ ரசூலுல்லாஹ்க்கு உதவி செய்யக்கூடிய செல்வந்தர்கள்ட்டையோ ரசூலுல்லாஹ் போய் சொல்ல மாட்டாங்க. ஃபஸா இல ஸலாத்தி, உடனே தொழுகையின் பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று 2 ரக்காத்துகளை தொழுது அல்லாஹ்ட்ட முறையிட்டுவாங்க. அல்லாஹ்ட்ட முறையிட்டா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா சூழ்நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அவங்களுடைய வீட்டுல 3 நேரம் அடுப்பெரிஞ்சதாக வரலாறு நீங்க பார்க்கவே முடியாது. கந்தக்குல சஹாபாக்கள் எல்லாம் ஒரு கல்லை வயித்துல கட்டிக்கிட்டு இருக்கும் போது ரசூலுல்லாஹ் 2 கல்லை வயித்துல கட்டிக்கிட்டு வேலை பார்த்தாங்க. வாழ்க்கையில் அவ்வளவு சோகம் இருந்துச்சு. அந்த சோகத்தை எல்லாம் கடந்து சென்றதின் காரணமாகத்தான் 1500 வருடங்கள் கழித்தும் இன்றைக்கும் நாம் ரசூலுல்லாஹை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். சோகத்தினால, கவலையினால, நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடங்கள்னால அதை நினைச்சு அப்படியே இடிஞ்சு உட்கார்ந்த வேண்டாம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ தவக்கல் தோழலான்னு எடுக்க ஆரம்பிங்க. இன்னைக்கு நிறைய வாலிபர்கள், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க் பண்றது நிறைய வாலிபர்கள் போயிட்டு இருக்காங்க. காரணம் என்னங்க? குடும்ப கஷ்டம், வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நான் ஆசைப்பட்ட எதுவுமே வாழ்க்கையில கிடைக்கல. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். உங்களுடைய கவலைகளை நீங்கள் ஹராமான வழியிலே போக்கிக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த கவலை இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும், உங்களுடைய சோதனை இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரசூல் காமித்து தந்த வழிமுறைகள் நீங்கள் அதை கடக்க வேண்டும். உஹது போர்ல ஒரு சஹாபியை கைதியாக பிடிச்சிடுறாங்க. அந்த சஹாபி யாருன்னு சொன்னா, பத்ரு போர்ல மக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிரியை கொன்னாங்க. இது அந்த குடும்பத்துக்காரங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவரை எங்கேயாவது பார்த்தா கொன்னுறணும். ஆனா அந்த சஹாபியை தனியா பார்த்து கொல்றதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. உஹது போர்ல என்ன செஞ்சாங்க, கைதியா பிடிச்சிடுறாங்க. கைதியா பிடிச்சிட்டு சொன்னா அந்த சமயத்துல மக்காவுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிலைகளுக்கு திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே திருவிழா காலங்கள்ல என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது. அதனால நம்ம என்ன செய்வோம், இந்த திருவிழாலாம் முடிஞ்சு கொண்டுருவோம்ட்டு முடிவு பண்ணி வைக்கிறாங்க. அந்த சஹாபியை வீட்டிலேயே தன்னுடைய கைதியாக, பிணை கைதியாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக திருவிழாக்கள் எல்லாம் முடிகிறது. திருவிழாக்கள் முடிந்து வந்து பார்த்தால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த சஹாபியினுடைய கையில ஒரு கத்தி இருக்கு. சஹாபியினுடைய கையில ஒரு கத்தி இருக்கு. அவங்களுடைய மடியில அந்த வீட்டுல உள்ள ஒரு சின்ன புள்ள உட்கார்ந்து இருக்கு. வந்து பார்த்த குடும்பத்துக்காரனுக்கு ஒன்றும் ஓடலை. நினைச்சாங்கன்னா அந்த புள்ளைய அறுத்து போட்டு போயிடலாம், நினைச்சாங்கன்னா அந்த புள்ளைய கொன்னுருவன்னு சொல்லி மிரட்டிட்டு தப்பிச்சிடலாம். அவங்களுக்கு ஒண்ணுமே ஓடல. உடனே அந்த சஹாபி சொன்னார்கள், பச்சிளம் குழந்தைகளை கொல்வது எங்கள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது, நான் யார் உயிரையும் எடுக்கவில்லை. உங்களுடைய பிள்ளை கத்தியை கையில் வைத்து விளையாண்டு கொண்டிருந்தது, என் மடியில் விளையாண்டவாறே வந்து உட்கார்ந்துருச்சு அப்படின்ட்டு அந்த சஹாபி சொன்னாங்க. அவங்கள விடுதலை பண்ணிடுறாங்க. கேட்டாங்க, எப்படிங்க எங்க புள்ள வந்து உங்கள்கிட்ட உட்காந்துச்சு? அப்படிலாம் உட்காராத, நாங்க என்ன சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோம், இவன் எதிரி, இவன் நம்ம எதிரி, இவன் கிட்ட போவாத. நீங்க நம்ம சொல்லி கொடுக்க முடியும். வியாபார ரீதியா சொல்லி கொடுக்கோம், குடும்ப ரீதியா சொல்லி கொடுக்கோம். சின்ன சின்ன பிள்ளைகள்கிட்ட மாமாட்ட பேசாத, மாமிட்ட பேசாத, பெரியாப்பாட்ட பேசாத, எனக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. அதுல இன்னொரு பழமொழி வேற வர சொல்லிப்பாங்க. என்ன பழமொழி போய் அது? ஆடு பகல் குட்டி உறவா. நானே சொல்றோம். இன்னைக்கு நம்ம அந்த முட்டாள்தனமான விஷயங்களை என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தே வளர்க்கிறோம். நாங்க சொல்லி கொடுத்துல எங்க பிள்ளைய வச்சிருக்கோம், வந்திருக்காத. அந்த சஹாபி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு, ரொம்ப பயமா இருந்துச்சு. எனவே சலாத்துல் ஹௌஃப் 2 ரக்காயத்தை நான் தொழுதுட்டு உட்கார்ந்தேன். பயத்தினுடைய தொழுகை, அச்ச தொழுகை என்று சொல்லப்படும் 2 ரக்காயத்தை நான் தொழுதுட்டு நான் உட்கார்ந்தேன். உட்கார்ந்து நான் துவா செய்யறதுக்கு முன்னாடி உங்க பிள்ளை தானா ஓடி வந்து என் மடியில ஒரு கத்தியோட உட்கார்ந்துச்சுங்க. அல்லாஹ்வுடைய உதவி எங்க இருந்து கிடைச்சிச்சு? அந்த சோகத்துல இருந்த சஹாபி எப்படி மீண்டு போனாங்க? ஹராமான வழியிலா? அல்லாஹ் ரசூல் காமித்து தராத வழிமுறைகளா? இல்ல. எப்ப நமக்கு சோகம் ஏற்பட்டாலும் அதை முதல்ல கடந்து போறதுக்கு நம்ம பழகிக்கணும் இல்லையா? இன்பத்திலேயே பிறந்து இன்பத்திலேயே வாழ்ந்து இன்பத்திலேயே மூத்தா போனா அது வாழ்க்கையே இல்லை. அதே மாதிரி துன்பத்திலேயே பிறந்து துன்பத்திலேயே வாழ்ந்து துன்பத்திலேயே மூத்தா போனாலும் அது வாழ்க்கை இல்லை. வாழ்க்கையில ஒரு அப் அண்ட் டவுன் ஏற்படதான் செய்யும். ஒரு நேரம் சாஃப்டா இருக்கும், ஒரு நேரம் ஹார்டா இருக்கும், ஒரு நேரம் சந்தோஷமா இருக்கும், ஒரு நேரம் சோகமா இருக்கும். இன்பமோ துன்பமோ ரப்பு தந்தது, அவ்வளவுதான். நீ உட்கார்ந்து சோகப்படுறதுனாலயோ சாப்பிடாம இருக்கிறதுனாலயோ ஏதாவது மாறப்போதா? மாறப்போதா? ஓடுற டைம் உங்களுக்காக வேண்டி நிக்க போதா? நிக்க போதா? கடந்து போற நாட்கள் உங்களுக்காக வேண்டி நிக்க போதா? கடந்து போற வயசு உங்களுக்காக வேண்டி நிக்க போதா? யாராவது உங்க நீங்க பட்னியா இருக்கீங்க, யாராவது உங்க கூட பட்னியா இருக்க போறாங்களா? இல்ல.
நம்ம சோகமா இடிஞ்சு உட்காரதுல வாழ்க்கை எதுவுமே மாற போறதில்லை. அந்த சோகத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு, அந்த நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு, அந்த லாப நஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை கடந்து நம்மளுடைய பாதைகளை நாம் எடுத்து வைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியில நம்மளுடைய துன்பங்களை நம்மால் போக்கிக் கொள்ள முடியும் இல்லையா? வாழ்க்கையில யாருமே எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தோம்னு சொன்னாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவன் எனக்கு மரியாதை தரணும், இந்த வியாபாரம் எனக்கு இப்படி வரணும், என் மனைவி இப்படி இருக்கணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. அல்லாஹ் எதை தரானோ அதை சந்தோஷமா ஏற்றுக்கிட்டே போங்க. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை தான் இன்பமான வாழ்க்கை. எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துகிட்டே இருந்தோம்னு சொல்லுங்க, வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு துன்பங்களை துயரங்களை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பகிர்றதுக்கு முன்னாடி ரப்பின்